முடிந்தவரை தொண்டு செய்கிறேன். 3. நமது முன்னோர்கள் இந்த மண்ணுக்கும் தமிழ் மொழிக்கும் நமது பேரின வம்ச வரலாற்றுகளையும் விஸ்வ பிரம்ம புராணங்களையும் மந்திரங்களையும் காக்க பல தியாகம் செய்ததை நினைவில் கொண்டு வரும் தலைமுறைக்கு தெரியப்படுத்தி ஆக்கப்பூர்வமான செயல்படுவேன் என உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறேன். இப்படிக்கு மேற்பார்வையாளர் KKR Kandaiah.
வச்சுட்டீங்களா? சரி, பிரசாதம் எடுத்துங்க. பிரசாதம் எடுத்துங்க. இந்த அங்கே இருக்கா பக்கத்தில். சரி போதும், பிரசாதம் எடுக்கிறது பவனே. உறுதிமொழி எடுத்தால் போதும், பிரசாதம் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். அழைப்பை ஏற்று உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்ததுக்கு எங்கள் நிர்வாகத்தின் சார்பாக, ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொடர்ந்து உங்கள் ஆதரவு தேவை. தொடர்ந்து தலைவர் வந்து
இதே மாதிரி மென்மேலும் பெருகி வளரணும்னு கேட்டுக்கிறேன்.
மற்றபடி அடுத்து
மற்றதை வந்து நிறுவன தலைவர் உங்களுக்கு தெரிவிப்பாங்க.
நிறுவன தலைவர் பேசுவார். பேசுவார்.
அதாவது வருஷ வாரியாக வரணும். வருஷ வாரியாக அது ஒன்று. இப்போ தலைவரும் செயலாளரும் இப்போ வெளியே போயிருக்காங்க. இப்போ இது வந்து ஆமாம் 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 ஆமாம்.
உங்களுக்கு
இப்போ வந்து வர்றவங்களை வரவேற்பு செஞ்சாச்சு. இனி வந்து அண்ணே இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம இந்த ட்ரஸ்ட் மூலியமா, அதாவது நீங்கள் ஒருத்தர் சொல்லிட்டீங்க, போட்டுங்க, பொண்ணாக போடுங்க, அல்வா சாப்பிட போடுங்க. சரி ஐயா அங்கே வாங்க ஐயா. சரி சாப்பிட்றீங்களா? சரி, அப்புறம் அடுத்த ரூமில் பார்த்து அண்ணே வாங்கண்ணே.
ஆ.
வாங்க.
ஆண்டவா.
அந்த படித்து பார்த்துட்டு அந்த அல்வா சாப்பிட்ட போட்டுருங்க. அவ்வளோ.
நம்மளை பார்த்துக்க வேண்டியதான்.
ஆமாம், நம்மளே நம்மளே போட்டு நம்மளே நன்றி.
ஃபுல்லாக படிச்சிடணுமா?
ஆமாம், ஃபுல்லாக படிச்சிடணுமே. அப்புறம் 5 பேரும்
ஓம். சரி. ஓம் விராட் ஃபஸ்ட்டு மேலேருந்து.
மேலே இருந்தாங்க.
ஓம் வீராட் விஸ்வகர்ம பகவானை போற்றி, ஓம் காயத்ரி தேவி அம்மனை போற்றி, பஞ்சமகா ரிஷிகளை போற்றி, நமது வீட்டு அனைத்து குலதெய்வங்களை போற்றி, நமது ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி பக்தர்கள் டிரஸ்டின் நிர்வாகியான நான் நமது டிரஸ்டின் தலைமை வழிகாட்டுதலின் பெயரில் மற்ற அனைத்து நிர்வாகிகளுடன் இணைந்து டிரஸ்டின் உயரிய நோக்கங்களை உணர்ந்தும் புரிந்தும் செயல்படுவேன். 2. நமது குலவம்ச குலக்கடவுள்களின் குலபக்தியோடும் நமது ஐந்தொழில் விஸ்வகர்மா மக்களும் மற்றும் அனைத்து மக்களும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இயற்கை வளங்களுக்கும் என்னால் முடிந்தவரை தொண்டு செய்வேன். மூன்றாவது, நமது முன்னோர்கள் இந்த மண்ணுலகம் மண்ணுக்கும் தமிழ் மொழிக்கும் நமது பேரின வம்ச வரலாற்றுகளையும் விஸ்வபிரம்மா புராணங்களையும் மந்திரங்களையும் காக்க பல தியாகம் செய்ததை நினைவில் கொண்டு வரும் தலைமுறைகளுக்கு தெரியப்படுத்தி ஆக்கப்பூர்வமாக செயல்படுவேன் என உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள் அன்பன் பி. கார்த்திகேயன்.
ஆஹா. அண்ணே, கௌரவ தலைவர், கௌரவ தலைவர், கௌரவ.
கௌரவ தலைவர், அது சொல்லுங்க. இந்த ட்ரெஸ்ஸின் கௌரவ தலைவர் நான் ஆகிய முடித்துக் கொள்கிறேன்.
அங்க ஒருத்தர் போடுங்க, அங்க ஒருத்தர் போடுங்க.
போதுமா? தனக்கு தானே சுயம்பு மாதிரி
ஆமா, தனக்கு தானே. ஆ, சிஎம் அதே தானே, அதே தானே.
அவங்ககிட்ட இருந்து வாங்கின மாதிரி போட்டுக்கலாம்.
ஆமா, ரைட்டு. அவர் தானே போட்டிருக்காரு, அவர் தான் முதல் போட சொன்னவர்.
ஆமா.
ஐயா, நீங்க எதுவும் சொல்ல ஒண்ணுங்க, நீங்க சாமி கும்பிட்டு அங்கவஸ்திரம் போட்டுங்க ஐயா. அதை கொண்டாங்க, என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க.
ஏற்கனவே நிறைய சொல்லிட்டீங்க.
ஆமா, அதை என்கிட்ட கொடுங்க. நீங்க அங்க போய் செய்யுங்க. அண்ணே, நீங்க அவர் கூட, அண்ணே நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க. அண்ணே லேட் பண்ணிக்கிட்டு வேணாம்னே, டக்குன்னு வாங்க. அடுத்தது நம்ம போட்டு அடுத்து நிறைய வேலை இருக்கு.
அடுத்து
அங்கே சாமி கும்பிட்டு அங்கே போட்டுங்க. இங்கெல்லாம் யாரும் நம்ம பகவான்கிட்ட வந்துட்டோம்னா எல்லாருமே ஒன்று தான். எல்லாம் அவங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி வந்திருக்காங்க. போடுங்க, அப்படியே போட்டுங்க, போட்டுங்க. கையில் மறுபடியும் சுருட்டிலாம் வைக்கக்கூடாது.
சரி.
ஐயா வாங்க ஐயா. ரெண்டு பேரும் சொல்லியாச்சு. இந்த அங்கே இருக்கு, அங்கே வஸ்திரம் அங்கே இருக்கு, எடுத்துங்க.
ஓம் சிவராட் பிரமணே நமக. ஓம் சிவராட் பிரமணே நமக. ஓம் சிவராட் பிரமணே நமக. ஓம் காயத்ரி தேவியே நமக. ஓம் காயத்ரி தேவியே நமக. ஓம் காயத்ரி தேவியே நமக.
ரொம்ப சந்தோஷம். இதே பெரிய மந்திரம். சரி சரி, உட்காருங்க. வாங்க வாங்க வந்து போட்டுங்க. நீங்கள் சத்தமாக படிச்சிருங்க, ரொம்ப சத்தமாக அடிக்கிற பக்கம் மேவட்டுக்காரன் கீழே வரணும். இப்போ என்ன என்ன பிரச்சனை வந்துட்டு வரணும்.
ஓம் விராட் விஸ்வபிரம்ம.
அந்த அங்கவசரத்தை போட்டு கூட சொல்லுங்கள். அங்கவசர சாமி கொண்டு போட்டு கூட சொல்லுங்கள். கொஞ்சம் ஒரு கம்பீரமாக இருக்கும்.
ம்.
ஓம் விராட் விஸ்வபிரம்மனே பகவானே போற்றி. ஓம் காயத்ரி தேவி அம்மனே போற்றி. பஞ்சமகா ரிஷிகளை போற்றி. நமது வீட்டு அனைத்து குலதெய்வம் போற்றி. நமது ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி பக்தர் ட்ரஸ்ட் நிர்வாகிய நான் ட்ரஸ்டின் தலைமை வழிகாட்டுதலின் பேரில் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் இணைந்து ட்ரஸ்டின் உரிமையோடு நேர்த்தியோடும் உணர்ந்து பணிபுரிவேன், செயல்படுவேன் என்று நமது குலதெய்வமான குலக்கடவுளுக்கு குல பக்தியோடும் நமது ஐந்தொழில் விஸ்வகர்மா மக்கள் மற்றும் அனைத்து மக்கள் அனைவரும் ஜீவனத்திற்கும் இயற்கைக்கும்
இல்லை
43
வளமாக என்று முடிந்துரை கொண்டேன் என்றும்
உங்கள் நம்பர்
86 100 86 100 6
செயல்படுவேன். நமது முன்னோர்கள் இந்த மண்ணிற்கும் தமிழ் மொழிக்கும் நமது
6.
100
பேரின்ப வம்ச வரலாறுகளுக்கும் விஸ்வகர்மா புராணங்களுக்கும் மந்திரங்களுக்கும்
68 0 60.
பல தியாகங்கள் செய்து நினைவு கொண்டு வரும் தலைமுறைக்கு தெரியும்படுத்துவதற்கு ஆக்கப்பூர்வமாக செயல்படுவேன் என்று எனது உறுதிமொழி கூறுகிறேன். இப்படிக்கு பொருளாளர் நான் எஸ்.
இப்போ கார்டு தான்
ஹரிபிரகாஷ்.
ஆ, ரைட்.
அதே நம்பர் வந்துருக்கு.
ம்.
அது தமிழில் முதல்ல பிளாக் ஆகிடுச்சு. உட்காந்து ஓகே ஏன் சொல்கிறேன்.
ஆ
தீப்பெட்டியெல்லாம் இருக்கு. சரி சரி, பாருங்க
கார்டு இருக்கு.
ஆ
முதல் நம்பர் என் மகன் நம்பரு,
ஆ சரி சரி, அது கார்டு இருக்கு.
பாருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
ரெண்டாவது நம்பரு ஏன் கார்டு?
அதாவது அந்த இல்லை, 5 பேர் போடுறோம் மீட்டிங்.
ஓ ரைட்டு.
எத்தனை பேர் இருக்காங்க?
எங்கள் பக்கத்து ஸ்ரீ விஸ்வகர்மா.
ஆ, சொல்லுங்க. அந்த இதை எடுத்து பைலா விடுங்க.
ஆ ஆ ஆ
அந்த பைலா எடுத்து ஒரு சேர் எடுத்து முன்னாடி உட்காருங்க.
நல்லா இருக்கு.
ஆமாம்.
ஓடட்டுமா?
போயிடு போட
இது ஓடட்டுமா? ஓடட்டும் சார்.
அப்படி உட்காருங்க, அப்படி உட்காருங்க. பேனா அங்கே இருக்கு. அதாவது வர்றவங்களுக்கு வரவேற்பு விழாக்கு வரவேற்றாச்சு. அடுத்து வந்து இப்போ நம்மளுடைய ட்ரஸ்டினுடைய ஒரு ஆரம்பிச்சு 16 வருஷம் ஆகுது. எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தெரியும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ இந்த மங்க அங்கோஸ்தரம் எதுக்கு அப்படின்னோம்னா, அடிப்படை தளம் வந்து 5 மீட்டிங் தவறாமல் கலந்துருக்கோம்.
5 மீட்டிங்.
5 கூட்டத்துக்கு வந்து தவறாமல். ஏன்னா ஒரு கூட்டம் பேசினோம்னா அடுத்த கூட்டம் என்ன நிறைவேற்றிருக்காங்க, அதுக்கப்புறம் என்ன பேசியிருக்காங்க, என்ன வரும். அப்போ உள்வாங்கினாதான் இந்த 5 கூட்டம் தொடர்ச்சியா வந்தாதான் இவங்க என்ன பண்றாங்க, இவங்க எதுக்காக இந்த கூட்டம், 100 பேரா 10 பேரா 5 பேராங்கிறது முக்கியமே இல்லை. நம்ம எடுக்கக்கூடிய காரியம் நம்ம சமுதாயத்துக்கும் நம்மளுடைய பின்வர்ற தலைமுறைக்கும் எந்த வகையில அது வந்து பயன்பெறும், அதுக்குண்டான கூட்டமா என்னங்கிறது அது அந்த 5வது கூட்டத்தில் நம்ம தெரிஞ்சிடலாம். ஒரு கூட்டத்திலே போதும். ஏன்னா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இருந்தாலும் நன்றாக இப்போ உங்களுக்குள்ள உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? உங்களுக்கு முக்கால்வாசி பேர் உங்களுக்கு தெரியும், எல்லாருமே தெரியும். எல்லாம் மதுரை மாவட்டம் தான். ஒன்று வெளியே போகும்போது பார்த்துருப்போம். இந்த 5 மீட்டிங் எதுக்குன்னா உங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரம் வர்றது. என்னங்க வரும், ஒரு நட்புன்னு வரணும்ல. என்னால வெளியே பார்த்துருப்போம், போயிருப்போம், வந்திருப்போம். ஒரு நட்புன்னு வரும்போது அதுக்குன்னு தனியாக உங்களுக்கு. அப்போ அதுக்கு தான் அந்த 5 மீட்டிங் வந்துருச்சுன்னா அதுக்காண்டி நீங்கள் கருத்து சொல்லலாம், கருத்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உள்ள வந்துட்டாலே கருத்து அழகா சொல்லலாம். இது ஒரு அடையாளம். இப்போ எதுக்குன்னாக்க எவ்வளவோ வேலையை போட்டுட்டு எவ்வளவோ ஜோலியை போட்டுட்டு நம்ம இங்கே வந்து உட்காந்துருக்கோம். ஒவ்வொரு இதும் அவர் விருதுநகர்லேருந்து வந்திருக்காரு, அவர் உசிலம்பட்டியிலேருந்து வந்திருக்காரு, ஐயா வந்திருக்காரு. நம்ம உசிலம்பட்டியா எப்போ வந்தார்? கிட்டத்தட்ட 2 மணிக்கு வந்தார். அவர் வேற ஜோலிக்கு வந்தார். உசிலம்பட்டி பிச்சையா அவர் கடை வச்சிருக்காங்க. ஸ்ரீ ஸ்ரீ விஸ்வகர்மா புத்தர் மகரிஷி, ஸ்ரீ ஸ்ரீ விஸ்வகர்மா மர இழப்பகம் 3 கம்பெனி வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 60 பேர் சம்பளம் கொடுக்குற ஓனர். ஒரு சில விஷயங்கள்லாம் வந்தார். நம்ம வல்கட்டாய உட்காந்து இதை கெட்டியாக வந்து பார்த்துட்டு போங்க. இவர் பகலில் போட்டால் தான் சரியாக வரும். உசிலம்பட்டியிலேருந்து தொட்டப்பநாயக்கனூர், அதுலேருந்து அங்கிட்டு உள்ளே போகணும். ஆகையால் அப்போ நம்ம இவரை பிடிச்சி வச்சு ஐயோ பார்த்துக்குங்க. ஏன்னா இவங்கெல்லாம் நம்ம உசிலம்பட்டி பிச்சையா, நம்ம கார்த்தியண்ணே, இவங்கெல்லாம் வந்து பாபண்ணே, இன்னும் சிலவங்கெல்லாம் வர்றவங்க இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் நம்ம ட்ரஸ்டினுடைய அடி விழுதுகள். அடி விழுதுகள் கிடையாது, வேறு வேறு வேணாம், விழுது வேற வேறு வேறு. இவங்கெல்லாம் வேர்கள் ஆரம்பத்துல இருந்து உள்ளவங்க. இவர் வந்து இவங்கெல்லாம் வெளியே தெரிகிற வேறுனா அவர் வெளியே தெரியாத வேறு. இவரெல்லாம் சொன்னா இவர் சொல்ல ஏன்னா அப்ப அறிமுக கூட்டம் தனியா இருக்கு. இன்னும் சிலவங்கெல்லாம் வரட்டும், அதுக்கப்புறம் தான் உங்களை யார் யார் என்ன, ஏன்னா புதுமுகம்னா நம்ம அறிமுகப்படுத்திடுவோம். எது புதுமுகம்? மதுரைக்கு நம்ம பழைய முகம் தான் இருந்தாலும் இந்த மீட்டிங் புதுமுகம்ல அப்ப நம்ம அறிமுகப்படுத்தணும். இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிடுவாங்க. இப்போ நம்ம அறிமுக கூட்டம் ரெண்டா எப்பயுமே வந்து முதல்ல வந்து நம்ம சாமி கும்பிட்றது, இறை வணக்கம், அதுக்கப்புறம் உறுதிமொழி எடுக்கிறது, வந்தவங்களுக்கு வரவேற்பு நன்றி சொல்றது. நாலாவது வந்து போன மீட்டிங்கு வந்து நடந்த வரவு செலவு இந்த வட்டம் நம்ம அறிவிப்போம், அறிக்கை கொடுப்போம். அது இன்னும் கொஞ்சம் ஆள் வந்தவொடனே அதை செஞ்சுக்கிறோம். அறிமுக கூட்டமும் வரவு செலவும் இன்னும் கொஞ்சம் ஆள் வந்துடும், வந்ததுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம். இன்னைக்கு நம்ம பேசும் பொருள் பின் வருமாறு, அதாவது சேலத்துல வந்து நம்ம வம்சத்தை சேர்ந்த துர்கா தேவின்னு சொல்லி நாமக்கல் கலெக்டர் ஆயிருக்காங்க. நம்ம வம்சத்துல பிறந்து, இது தெரியுமா? தெரியுங்களா? எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியுமா?
எல்லாத்துக்கும் தெரியும்.
இப்போ ரைட் ரைட் ரைட்.
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
நம்ம ஜால்ரா குட்டி வாங்கிறான்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு அது அது எந்த அளவுக்கு தெரியல. நமக்கு வந்து வகுப்பு சங்கத்தை பேசணும்னாலும் ஒரு அடையாளத்துக்காக நம்ம சொல்லி ஆக வேண்டியிருக்கு அந்த மாதிரி. ஆனால் இந்த வந்து அதிகாரப்பூர்வமாக தகவல் வரல.
இது நம்மளுக்கு
அவங்க நம்ம விஸ்வகர்மா ஏன் தங்க வேலை பார்க்குறவங்க
அது விசுவருமா தான், தங்க வேலை நகை வேலை வேணாம்.
அதெல்லாம் சொல்லணும். 5 தொழில் என்ன வேலை பார்க்கணும்னு சொல்லணும். அதில் தச்சாச்சாரி வந்து அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது.
ஆசை இருக்காதுங்க, அவ்வளவுதான்.
என்ன வேலையை சொல்லுவோம் நாங்கள். அடையாளப்படுத்தணும்ல. பிச்சையா இருந்தாங்க என்ன பிச்சை இனிஷியல் இல்லையா, இல்லை ஊர் இல்லையா?
அது கிடையாது, ஆசை இல்லையா, ஆசை இல்லை.
பிச்சையான்னா தமிழ்நாடு பூரா பிச்சையா இருக்காங்க. பிச்சையா நீங்க வரல அப்படி கிடையாது. எல்லாமே அவங்களுக்கு பூர்வீகம் பூரா. அதாவது அந்த கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து படிச்சாங்க. அவங்க படிப்பு தொடர முடியல. கணவர் தான் படிக்க வச்சவர்.
கல்யாணம் முடிச்ச பின்னாடி
கல்யாணம் முடிச்சவர் போலதான் அவரும் வந்து ரொம்ப வறுமைப்பட்டு கீழே உள்ளவர் தான், பெரிய வசதியானவங்களாம் இல்லை. அது புஸ்தகத்தை வாங்கி கொடுத்து எல்லாம் செஞ்சு அதெல்லாம் சொல்லணும் வாழ்க்கை வரலாறு. அப்போ தானே அது சரியாக வரும். கலெக்டர் ஆகிட்டாங்க. ஆனால் அவர் இப்போ இல்லை, வீட்டுக்காரர் இல்லை. இதுக்கு முன்னாடியே வந்து இது பண்ணிட்டாரு, தவறிட்டாரு. இப்போ அந்த அம்மா வந்து அவங்க இது பண்ணது இதாகிடுச்சு. அந்த கலெக்டருடைய தம்பி வந்து நம்ம இதுக்கு வந்திருக்காங்க, மீட்டிங் வந்திருக்காங்க. ரெண்டா அதில் சேர்ந்தவங்க வந்து இவர் நம்ம மணப்பாறை சேகர், அவர் ரொம்ப நெருங்கிய சொந்தம் போல.
சேகர் சேகர்
அவர் சொன்னார்னா எப்போ வேணாலும் நான் உங்களை பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு.
எனக்கு ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டு சேகர்.
அது நம்ம ஆமாம், அது நம்ம ஆமாம் அதான் அது கடைசியில் வந்து நம்ம என்னங்கிறத பார்த்துட்டு யார் யார் போவோம் என்னங்கிறது அதை நம்ம கடைசியில் வச்சுக்கிறோம்.
இப்போ கூட பேசினார்.
அவங்கவுங்க இது இது நம்ம ட்ரெஸ்ட்டை பொறுத்தளவு எல்லாமே அவங்க செலவு தான். டீலேருந்து காப்பிலேருந்து எல்லாம் என்ன போன எல்லாமே அவங்க செலவு தான். நம்ம ஆளோட தான் போயிட்டு இது வரைக்கும் நம்ம யாருக்கும் காசும் போடுறது இல்லை, யார்கிட்டையும் காசும் கேட்கறது இல்லை. அவங்க செலவு அவங்கவுங்க. அது பின்னாடி வந்துடும். ஏன் இந்த 5 மீட்டிங்னா அது கால்குலேஷன் வந்துடும் நம்மளுக்கு. அந்த ஒரு கணக்கு வந்துன்னு வச்சுங்களேன். இப்போ என்னன்னாக்கா அவங்களுக்கு நம்ம ட்ரஸ்ட்ல இருந்து வாழ்த்துக்கள் சொல்றது முதல்ல. இரண்டாவது, இப்போ ஐம்பொன் முத்திரம் ரெடி ஆயிருச்சு. ரெடி ஆயிடுச்சுன்னா 100க்கு 90%, 95% ரெடி ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு உண்டான தொகை வந்து ஐம்பொனுக்கு உண்டான தொகை வந்து 100% வந்துருச்சு. ஆனால் அன்னதானம், மகாயாகம், இந்த விக்கிரகத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இடத்த செட் பண்ணணும்னா அதுக்கு தொகை. இந்த 3 கேட்டகரியை பிடிக்க வேண்டியிருக்கு. ஐம்பொன்னுக்கு வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்னதானம், மகாயாகம், இதை பற்றின ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல். ஒரு வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஒரு கலந்து யோசிப்போம்ல, அது ஒன்று.
ரெண்டு பேசியிருக்கோமா?
ஆமாம்.
இன்னொன்று வந்து நம்ம ட்ரஸ்ட்டுக்கு, நம்மளுடைய ட்ரஸ்ட்டுக்கு எடுத்த இந்த காரியத்துக்கு நம்ம ட்ரஸ்ட்டுக்கும் சரி, விராட் விஸ்வகர்மா காயத்ரி அம்மன் நம்ம ஐம்பது விக்கிரகத்துக்கும் சரி, எத்தனை சங்கத்துலேருந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க நம்மளுக்கு, அதை பற்றி நான் ஒரு தகவல் நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் சங்கத்து மூலியமா, நபர் மூலியமா இல்லாமல் ட்ரஸ்ட்டோ, அது உள்ளூர்ல எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க, வெளியூர்ல எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க, அந்த கணக்கெல்லாம் நம்ம சொல்லிடுவோம். ஒன்று, நம்ம ட்ரஸ்ட்டுக்கு நேரடியான தொடர்பு எத்தனை குருபீடம் இருக்கு, நம்ம விஸ்வகர்மா சார்ந்த மரபு சார்ந்த குருபீடம் எத்தனை இருக்கு, அதையும் நம்ம சொல்லிடுவோம். கடைசியா முடிக்கும்போது நம்ம பாரம்பரியம் இருக்கு பார்த்தீங்களா, எத்தனை வருஷம் பாரம்பரியம், எத்தனை வருஷத்துல இருந்து ஒரு ஆள் பேசணும்னா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பேசலாம் நம்ம பாரம்பரியத்தை பத்தி? இத்தனை வருஷத்துல இருந்து நம்ம பேசணும்னே, அது என்ன அளவுகோல் சொல்லலாம்னு? 1000மா 2000மா எத்தனை வருஷம்?
ஏதாவது இருக்கிறவங்களுக்கு நடப்பாங்கத்தான் நடப்பத்தான் பேசுவாங்க.
இல்ல நம்ம வந்து அதை
ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசுகிறோம்னா உங்களுக்கு வேலை இல்லைடா நினைக்கிறவங்களும் இருப்பாங்க.
2000 ஆண்டு. அடே ஐயா ஐயா ஐயா,
சிலர் கருத்தை ஆமாம் இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க ஆன்றதை உணர்றவங்களும் இருக்காங்க.
பழமையை பாதுகாக்கிறது நம்ம ட்ரஸ்ட்டு.
அதே உருவாக்குறது
அவங்கள குறை சொல்றவங்களுக்கு நம்ம பத்தி அவங்கள பத்தி நம்ம குறை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
அப்படியெல்லாம் இருக்காங்கன்றது
நம்ம பழமையை காப்பாத்துறது தான் நம்மளுடைய ட்ரஸ்ட்டே. பழமை வாய்ந்தது அதான்.
அதுக்கான நம்ம கொஞ்ச காலம் சொல்லுகிறோம்.
அது நம்மளுடைய பாரம்பரியம் எப்போ இருந்து பேசலாமியா?
சொல்லுங்க.
2000த்துல இருந்து பேசலாமா, 5000த்துல இருந்து பேசலாமா, 10,000த்துல இருந்து பேசலாமா அப்படின்னம்னா, இப்போதைக்கு நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்குன்னா கீழடியை பத்தி சொல்லுது. அது எத்தனாயிரம் வருஷம்னா குறைஞ்சது 5000 வருஷம் சொல்லுது. ஆனா அது தகவலே கூட அதை மறைக்கிறாங்க, அது வேற பக்கம் இருக்கட்டும். இப்போ 5000 வருஷம். வணக்கம் வணக்கம் பவனே பவனே
சாமி போடுங்க, கையெழுத்து போடுங்க, கையெழுத்து போடுங்க.
வருகை பதிவேடு.
இந்தாங்க பின்னாடி.
அரிய பதிவு போட்டு
இப்போ நம்ம 5000 வருஷமா நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
இந்த பேனா இந்த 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 பேனா
5000 வருஷமா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்மளுடைய வாழ்வியல் முறை என்ன, நம்மளுடைய பழக்க வழக்கம் என்ன, இதெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அங்கங்க வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சேகரிச்சு ஆவணமா புஸ்தகமா வெளியிட்டிருக்காங்க. ஆவணம் ஏடுலையும் எழுதி வச்சிருக்காங்க. அதை பத்தினது அது எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இந்த முன்னோர்களுக்கு வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம் இல்லையா? இந்த ஆடி அமாவாசை வந்துச்சு இல்லை, அது வியாழக்கிழமை வந்தது. மாசம் மாசம் அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்கறது என்ன, இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இதுக்கு என்ன பண்றது?
சாமி கும்பிட்டுங்க. பிரசாதம் எடுத்துங்க. சாமி கும்பிட்டுங்க.
நம்ம வீட்டு முன்னோர்கள் வந்து
எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துங்க, நீங்கள் எடுத்துக்கங்க. ஒரு அல்வா ஒரு மிச்சம் இருக்குங்க.
சித்தியாயிருப்பாங்கல்ல, அந்த சித்தியானது அந்த அதுக்கு பேர் என்னது, அந்த வருஷாந்திரம், வருஷ திதி. அங்க அவசரம் பண்ணுங்க, சாமி கும்பிட்டுட்டு அங்க அவசரம்.
வருஷாந்திர திதி அது எப்படி கொடுக்கறது? இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்யறோம்? இன்னைக்கு இருக்கிற மக்கள், ஐயா சொன்னது கரெக்ட் தான். இன்னைக்கு இருக்கிற மக்கள் என்ன பாக்குறாங்களோ அதை பார்த்தே ஓடுறோம். இது வந்து கடைசி, இது நம்ம இதை பேசுறது வந்து கடைசி. இது கூட டைம் இருக்கிறவங்க அண்ணே டீ ஊத்திருங்கண்ணே, அண்ணே டீ ஊத்திருங்க, சாமி கும்பிட்டு அங்கோஸ்திரம் இது போட்டுட்டு டீ ஊற்றி எல்லாம் செட் பண்ணிருங்க.
சரி சரி.
இது கூட என்ன ஆகுது நமக்கு? எப்படி எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதனால என்ன நம்ம பாதிக்கப்படுறோம்னா, இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சாலும் இன்னைக்கு நம்ம முறைப்படி செய்யறாங்க, முறைப்படி எல்லாம் பண்றாங்க. ஆனா நம்ம கிடைக்க வேண்டியதுக்கு நமக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது.
கையெழுத்து போட்டுருக்கேன்.
அது என்ன காரணம்னா, நம்மளுடைய வழிமுறையே ஒவ்வொன்றும் வந்து அறியாமையோ தெரியாமையோ ஏதோ ஒரு வகையில் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. ஆனா சாமி கும்பிட்றோம், பக்தி கும்பிட்றோம், படாத பாடுபடுறோம், எல்லாம் செய்யறோம். ஆனா நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, கிடைக்கிற நமக்கு அது கிடைக்குதானா அது ஒரு கேள்விக்குறியில தான் முடியுது. இதை நம்ம கடைசியில் வச்சுக்கிறோம். நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். இதை அப்புறம் நான் பேசிட்டு தான் இந்த அமாவாசையை வந்து நம்ம கடைசியில் பேச போகிறோம். இது கூடால சொல்ல இருந்து கடைசி வரைக்கும் கேட்கறது நம்மளுடைய டைம் பொறுத்தவரை கடைசி வரைக்கும் இருந்து அதை கேட்டுட்டு தான் நீங்கள் வந்து விடை கொடுக்கணுங்கிறது நம்மளுடைய ஆசை. இது கூடால யாராவது இல்லைங்க அப்படி ஏதோ சந்தர்ப்பத்தில் அப்படின்னம்னா, ஏன்னா இவரை வந்து மீட்டிங்காக அவர் வரல, நல்லா கேட்டுங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நான் 2 நாளைக்கு முன்னாடி மீட்டிங் சொல்லிட்டு அவர் வந்து பகலில் போட்டால் அவருக்கு செட் ஆகும். இப்போ ஊடால வந்து வந்திருக்காரு. நானும் வலுக்கட்டாயம் இழுத்துட்டு வந்திருக்கேன். அவர் அப்பயே போகக்கூடிய ஒரு ஊடால வலுக்கட்டாயம் இழுத்துட்டு வந்து சும்மா வந்து பாருங்க என்னங்க அப்படின்னு கேட்கறதுக்காக நம்ம வந்து கொடுத்துட்டு வந்திருக்கோம். அப்படி இது பண்ற மாதிரி இருந்தாக்க அதுக்காண்டி எல்லாரும் கிடையாது, இருக்கணும். நீங்க கடைசி வரைக்கும் இருக்கணும். அந்த ஒரு தேங்காய் வச்சிருக்கோம். அந்த தேங்காயை எடுத்து கையில வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதை அங்கே வச்சிருங்க. ஒரு தேங்காய் அர்ச்சனை பண்ணிட்டோம். அந்த தேங்காய் அது கடைசியில் நான் சொல்றேன், மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சில வேலைகள் செய்வோம். அதை நம்ம பண்றதுக்கு அந்த தேங்காயை எடுத்து சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே வச்சிருங்க. ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். அதை நான் பேசியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம்ல. அதுபோல நம்ம ஒரு கருத்தை இப்போ சொல்ல வரோம்.
அண்ணே டீ ஊற்றிருக்கேனே. ஆ சரி.
அந்த கருத்தை கொஞ்சம் நிப்பாட்டிருங்க.
வந்து நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். அந்த இடத்துல நம்ம இருக்கணும்னு சொல்லி. இப்போ ஐயா சொன்ன மாதிரி தான் இங்கே நம்ம நடத்துகிறோம். இங்கே இருக்குன்னா அந்த அவர் நம்ம அவங்கள எல்லாம் சேர்த்து வர வச்சிருக்காரு. அதுதான் உண்மை. அதே மாதிரி தான் நம்ம அம்மா நம்மளை வர வச்சிருக்காங்க.
ஆகையால இவர் நாகலிங்கம், இவருடைய தமிழ் புதல்வன் தான். உங்க பேர் என்னப்பா?
பிரசன்னா.
என்ன படிக்கிறீங்க?
என் பிரச்சனை.
என் பிரசன்னா. காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். நீங்க மென்மேலும் வளர்ந்து சமுதாயத்துக்கும் வீட்டுக்கு எல்லாத்துக்கும் நீங்க ஒரு விடி வழக்கா திகழணும். உட்காருங்க, உட்காருங்க.
நான்
உங்களை எல்லா பேருக்கும் தெரியும். இருங்க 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 ஐயா. இல்ல இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஐயா இருங்க.
ஐயா வாங்க.
உங்களை ஐயா நீங்க எந்திரிங்க. நீங்க ஒரு நிமிஷம் பவானி, நீங்க எந்திரிங்க. இல்ல இல்ல இல்ல, நீங்க அங்க இருந்து எங்க இருந்து வரணும் சொல்லணும்.
போனா போகாத இருக்கட்டும்.
நம்ம சொன்னோம்னா கரெக்டா இருந்தா அங்க இருந்து சொல்லுங்க பவானி.
சரிங்க சரிங்க.
அண்ணெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவார் அதை கேட்டாருனாக்க.
என் பேர் கண்ணன். அதில் தபேதர் சந்தில் பத்திரம் வச்சிருக்கேன்.
சரி.
அது போக அப்ரேசராக
இப்ப எந்த பேங்க்ல அப்ரைசரா இருக்கீங்க? பேங்க்லாம் சொல்லுங்க.
ஆக்சிஸ் பேங்க்ல அப்ரேசர்.
மாரியம்மன், இந்தியன் மாரியம்மன் பேங்க்ல.
இல்லை, அது மாறி மாறி வரனால எந்த பேங்க் திடீர்னு வராதனால குறிப்பிட்டு பேங்க் சொல்ல முடியாதனால
என்ன தெரியும்ல? சரி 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 சொல்லுங்க மோனே. அந்த 2015
2015 இருக்கும். அந்த டயத்துல இந்த கொடி பண்ணதும் நம்ம விஸ்வகர்மாவோட ஒரு பிளக்ஸ் கொடி போட்டதும் விஸ்வகர்மா சில எல்லாம் பண்ணி ஊர்வலமா திருமங்கலத்துல பண்ணது
போட்டதும்
சரி.
அண்ணே எதை சொல்றான்னு தெரியுதானே?
அடியோட ஆரம்பத்துல
ஆ
எதை சொல்றான்னு தெரியுதா?
ஆமா பண்ண ஆமா ஆமா.
நம்ம யானை மேல அதை சொல்றாரு.
ஆ சரி சரி சரி.
இங்க இருந்த நம்ம இதுல
நான்
திருமங்கலம் சொல்றாங்க.
இருந்த ஏற்பாடுல இருந்தா செஞ்சு அனுப்பிச்சு
நான்
நம்ம எப்படி பண்ணோம் அந்த கூட்டத்துக்கு ஒரு
அது நான் தலைமை தாங்கி நான் வந்திருந்தேன்ல.
சந்தோஷம்.
நாங்க தானே
எல்லா இதுவும் தெரியும். ஆனா
நான் ஒரு
சாப்பிடுங்க, நான் இருக்கேன்.
யானையுமே நம்ம தானே தலைமை தான் இருக்கோம்.
சாப்பிடுங்க, சூடு ஆறி டக்கு டக்குன்னு சாப்பிடுங்க.
நான் 20 பேர்த்துக்கு 30 பேர்த்துக்கு பொன்னாடை போத்துனேன்ல, நான்
பொண்ணோட பத்தணும் பாத்தீங்களா?
நாங்களாம் இருந்தோம்ல, நாங்களாம்
பூராத்துக்குமே போனேன்.
நான் என்ன சொன்னேன்? அங்க இருந்து வாங்க போனே சந்தோஷப்படும். இவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய ட்ரஸ்டினுடைய அடி வேர்கள். அப்ப இருந்து உருவாகுறதுல இருந்து இன்ன வரைக்கும் பகவானே எத்தனையோ பேர் வர்றாங்க எங்க அன்புக்கு. இப்ப வேற ஒண்ணும் இல்லை, நீங்க அண்ணே வாங்கன்னு சொல்லியிருக்கேன், இந்த வேற மாப்பிள்ளை உங்கள் அண்ணன் சொல்லியிருக்கோம். மொத மொத அந்த சட்டத்துக்குள்ள தளத்துக்கு இழுக்கிற வரைக்கும் தான் எங்க வேலை. வலுக்கட்டாயம் பண்ணுவோம் வாங்கன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்னைய மறந்துடணும். மறந்துட்டு பகவான் நீங்க கொண்டாந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்துடுவீங்க. அது கடைசி வரைக்கும் அது வந்துகிட்டே இருக்கும். அதுதான் நிலைக்கும். நீங்க மனிதனுக்காக நீங்க உள்ள வந்தோம்னாக்கா அது வந்து அன்பு எவ்வளவு நாள் நீடிக்கும், பக்தி கடைசி வரைக்கும் வரும்.
ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அன்னைக்கு நம்ம வந்து ஒரு அழியக்கூடிய விஷயமா அதை செஞ்சுட்டோம், அப்படியே அதை அழிஞ்சிடும். இன்னைக்கு அழியாத ஒரு விஷயமா செஞ்சிருக்கீங்க, அது பெரிய விஷயமா
அப்படி கிடையாது.
அது எங்க இருக்கு போனே?
ஆரம்பம் ஆரம்பம்
எந்த
நீங்க அந்த அஞ்சமுகம் விஸ்வகர்மா காயத்ரி தானே சொல்ல வரீங்க.
அந்த இதுக்கு சொல்லுங்க.
எங்க தெரியுமா இருக்கு? நிலக்கோட்டை கோயில்ல இருக்கு. அப்படி என்ன வரைக்கும்
அப்படி இருக்கு.
அப்படியே அங்கேயே வச்சிருக்காங்களா?
நீங்க செஞ்சது அப்படி செட்டு அங்க கொண்டு வச்சாச்சு.
இது இந்த விஷயம் எனக்கு ஏன்னா நான் செஞ்சு கொடுத்து அதை இது பண்ணதோட சரி, அதுக்கப்புறம்
அந்த பாரம்பரியத்தை நம்ம கிட்ட கேளுங்க
அங்க அந்த இதை நிலக்கோட்டை கொண்டு போய் ஊர்வலத்துக்கு கொண்டு போனோம்.
நம்ம வந்தது சந்தோஷம்.
அங்க சாமி கும்பிட்டோம்.
அங்கே ஆமா, அதுக்கப்புறம் அங்கே உள்ளே வச்சாங்க.
அதுல அங்க அங்க
அங்கேயே வச்சாச்சு. ஏன்னா இங்க வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி அங்கேயே கொண்டு போய் வச்சாச்சு.
நம்மளுக்கு இடம் இல்லைல்ல, அது எங்கேயுமே போகல.
அங்கேயே கொண்டு போய் வச்சாச்சு. சரிங்க.
அது நல்ல இடத்துல இருக்கு, நல்ல இடத்துல இருக்கு.
இவர் வந்து இவங்கெல்லாம் அறிமுகம் போனேன். நீங்க வாங்க போனேன். நீங்க உங்களுடைய முகவரியை சொல்லிடுங்க, உங்களுடைய பயோடேட்டா.
நான் மத்திய 10 வச்சிருக்கேன். என் பேர் வடிவேலு, கல்வாக்காரன்.
அதாவது இவர் நம்ம எப்படி நம்ம கண்ணில் பட்டாருன்னா, நம்ம ஆரம்பிச்சதுல இருந்து எங்க கூடவே இருக்கிறாரு. சுருளிக்கு பகவானே நீ படிச்சிடலாமா?
படிச்சிடலாம், படிச்சிடலாம்.
படிச்சிடலாமா?
ஓம் விராட் விஸ்வ பிரம்மனே நமக. ஸ்ரீமதி காயத்ரி தேவி நமக. தேதி 27/7/2025. நேரம் மாலை 5 மணி. இடம் சின்னக்கண்மாய் VIP தெரு, பிரம்மகுமாரிகள் தியான இல்லம். இன்று நடைபெறும் கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர்கள் ஓம் விராட் விஸ்வ பிரம்ம பகவான் ஸ்ரீமதி காயத்ரி தேவி மற்றும் அனைத்து வீட்டு தெய்வங்களின் ஆசீர்வாதங்களுடன் நடைபெற உள்ள சிறப்பு கூட்டத்தில் பேசப்படும் பொருட்கள். 1. நாமக்கல் மாவட்ட கலெக்டர் திருமதி துர்காதேவி அவர்களுக்கு நமது ட்ரஸ்டின் சார்பாக பாராட்டு தெரிவிப்பது.
அதாவது நாமக்கல்ல இப்போ துர்கா தேவின்னு சொல்லி அந்த நாமக்கல் மாவட்டத்துக்கு எப்படின்னா ஆமாம் கலெக்டர் ஆகியிருக்காங்க.
கலெக்டர்
அவங்க பிறந்து வந்து எல்லாமே மதுரை தான், ராமச்சந்திரபுரம் தான்.
நம்ம தெற்காசனம்.
இங்கே படித்தது. ஆனால் அருப்புக்கோட்டை பள்ளிக்கூடத்துலலாம் படிச்சிருக்காங்க. எல்லாம் படித்து இப்போ அங்கே போய் வந்து நாமக்கல்லில் வந்து கலெக்டர் ஆகிட்டாங்க. அப்போ நம்ம சமூகத்தில் இருந்து ஒரு போனவங்களுக்கு நம்ம ட்ரஸ்ட் சார்பாக நம்ம நேரம் போய் பார்க்க போகிறோம். இப்போதைக்கு நம்ம வந்து அவங்களுக்கு இங்கேருந்து நம்ம ட்ரஸ்ட் சார்பாக வந்து எப்படி நான் சொல்லுவேன், பாராட்டு விழா ஒன்று.
பாராட்டுகள் தீர்மானிக்கிறார்.
சரி, ஆமாம், பாராட்டப்பட்டது.
2. விராட் விஸ்வபிரம்மா ஓம் விராட் விஸ்வகர்ம பகவான் ஸ்ரீமதி காயத்ரி தேவி ஆகியோருக்கு ஐம்பொன் திருவுருவ மேடை மதுரையில் திறப்பு விழா செய்யும் வேளையில் எத்தனை நபர்கள் கலந்து கொள்வார்கள் என கலந்தாய்வு செய்யப்பட்டது.
லைட்டாக கலந்தாய்வு. இது வந்து முடிவு பண்ணுறதில்ல, கலந்தாய்வு தான் பண்ணியிருக்கோம். இப்படி தான் செய்ய போகிறோம், அப்படி தான் வைக்க போகிறோங்கிறது அது நம்ம இன்னும் அது எப்படி அது எப்படிங்கிறது அது ரைட்டு.
ஆமாம் ஆமாம். நிறுவன அமாவாசை தர்ப்பணத்தை பற்றி விரிவான விளக்க உரை நிறுவன தலைவரால் வழங்கப்பட்டது.
பேரையும் சொல்லுங்க, பேரையும்.
அது தேதி.
இல்லை, பேரையும்.